ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நமக்கு முன்பாய் வைத்திருக்கிற புதிய மாதத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எடுத்து வாசிக்கலாம். ஜூலை மாதத்திற்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தினுடைய பிற்பகுதி அல்லது இரண்டாவது பகுதி. John sixteen twenty four B. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். Ask and ye shall receive, that your joy may be full. இந்த மாதத்தினுடைய அந்த துவக்க தியானமாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கேளுங்கள், ask what you shall receive என்கிற தலைப்பின் கீழே சுருக்கமாய் பார்க்க போகிறோம். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கேளுங்கள். கண்களை மூடுவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, ஜெபிக்கிறதற்கு கற்றுக் கொடுத்தீங்க ஆண்டவரை. ஜெபிக்கிறதற்கு எங்களை ஊக்கப்படுத்துகிறதான தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரை. உம்மீது நம்பிக்கை வைத்து சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்கிறதான காரியத்தை கர்த்தர் நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த இடத்திலும் கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்கிறதான இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த புதிய மாதத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்வீராக. பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகமாய் காணப்பட்டாலும் ஆண்டவரே, எதை கேட்க வேண்டும் என்கிற உணர்வை தந்து அதை பெற்று சந்தோஷப்பட கிருபை செய்வீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். பெற்றுக்கொள்ள தக்கதாக கேளுங்கள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, எதை பெற்றுக்கொள்வோமோ அதை கேட்க வேண்டும். சில காரியங்களை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லுகிற காரியத்தை இது கிடைக்காது அப்படின்றத ட்ரை பண்றதே வேஸ்ட் இல்லையா? அது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் இல்லையா? அதை போல எதை பெற்றுக்கொள்ள மாட்டோமோ அதை வந்து கேட்கிறது அர்த்தமற்ற காரியம். ஆனால் எதை பெற்றுக்கொள்வோமோ அதை என்ன பண்ணணும்? சோர்ந்து போகாம விடாதபடி கேட்க வேண்டும். பெற்றுக்கொள்ள போகிறதில்லை என்பதை கேட்டு என்ன பயம்? நேர விரயம் இல்லை, அந்த ஜெபம் கூட விரயம். இதை குறித்து வேதம் நிறைய காரியங்களை பேசுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வார்த்தைகளினாலே ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு அர்த்தம் அல்ல. அலப்பலான வார்த்தைகளை வந்து சொல்லி கேட்கிறதுனால நம்ம தேவனிடத்துல பெற்றுக்கொள்வோம் என்ற அர்த்தம் அல்ல அப்படின்லாம் வேதம் வந்து நம்ம கற்றுக் கொடுக்கிறதுல நம்முடைய ஜெபத்தை குறித்து பேசும் பொழுது. அப்ப இந்த வார்த்தையிலும் பெற்றுக்கொள்ள போகிறதில்லை என்பதை கேட்டு பிரயோஜனம் இல்லை என்பது இதுல விளங்குகிறது. அப்ப எல்லா விசுவாசிகளும் ஜெபிக்கிறோம், விசுவாசிக்காதவர்கள் ஜெபிக்கிறது இல்லை. ஏன்னா ஆண்டவர் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு டிசைட் பண்ணிட்டா ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் ஒருவர் இல்லை என்று நம்புகிறவர்கள் ஜெபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்ப எல்லாருமே என்ன பண்றோம்? தேவனிடத்துல நம்ம விசுவாசிக்கிறதான தேவனிடத்துல ஜெபிக்கிற பழக்கம் உள்ளவர்களாய் காணப்படுறோம். யாக்கோபு நான்காம் அதிகாரத்துல யாக்கோபு இதை குறித்து சொல்லும்போது மூன்றாவது வசனத்துல, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறதினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்கிறதான ஒரு பாயிண்ட்டை அங்க சொல்றாரு. அதுல வந்து தகாத விதமான ஜெபங்கள் அல்லது தவறான விண்ணப்பங்களை நாம தவிர்க்க வேண்டும் என்கிறதான ஒரு காரியம் அதில் அடங்கியிருக்குது. We should avoid wrong prayers. எந்த ஒரு விசுவாசியும் தன்னுடைய இச்சைகளை நிறைவேற்றும்படி தேவனிடம் செய்யும் விண்ணப்பங்கள் நம்ம தான் சிந்தித்து பார்க்கணும். ஒவ்வொருத்தர்ட்ட போய் கேட்க முடியுமா, நீ உன்னுடைய ஜெபம் எப்படி இருக்கு, என்ன காரியத்துக்காக இந்த பாயிண்ட்டை நீ வைக்கிற அப்படின்னு அவனை கேட்க முடியாது. ஆனால் ஒவ்வொருவரும் என்ன பண்ணா அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம விசுவாசியாய் காணப்படுறோம். எந்த விசுவாசியும் தன்னுடைய இச்சைகளை நிறைவேற்றும்படி தேவனிடம் செய்கிறதான விண்ணப்பங்கள் தகாத விதமாக செய்யப்படுகிறதான விண்ணப்பங்கள் என்று அவர் ஒரு பாயிண்ட் என்ன பண்றாரு, யாக்கோபு ஜபத்தை குறித்து கற்றுக் கொடுக்கும் போது அவர் சொல்லுகிறார். அப்ப வேதம் சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம் அது. தேவன் நம்ம ஜபத்திற்கு செவி கொடுக்கிறார் என்பதுதான் நாம் தொடர்ந்து ஜெபிப்பதற்கான உந்துதலாகும். இந்த தேவன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு செவி கொடுக்க மாட்டாரு, என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்க மாட்டார் என்கிறதான ஒரு காரியத்திற்கு அல்லது முடிவுக்கு நம்ம வந்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்து நம்ம தொடர்ந்து அவரிடத்துல ஜெபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேவன் தேவன் ஜெபத்தை கேட்க மாட்டாரு, அது ஏன் ஜெபத்தை கேட்க மாட்டாரு அப்படின்ற ஒரு முடிவு வந்துட்டோம்னா நம்ம பிரேயர் என்ன பண்ணுவோம், ஸ்டாப் பண்ணுவோம். அப்ப என்னதான் நமக்கு ஒரு கான்பிடன்ஸை தைரியத்தை கொடுக்குறதுன்னு சொன்னா என்னுடைய ஜெபத்தை என் தேவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒருவேளை எனக்கு பதில் கிடைக்காம இருக்கலாம், தாமதமாகலாம், ஆனால் என் ஜெபத்தை என் தேவன் செவி கொடுக்கிறார், கேட்கிறார் என்கிறதான ஒரு காரியம்தான் எனக்கு தைரியத்தை கொடுக்குது. என்ன அப்படின்னு சொன்னா அவரிடத்துல ஜெபிக்கலாம் அப்படின்றதான ஒரு கான்பிடன்ஸை கொடுக்குது என்பதாக வந்து பாத்தீங்கன்னா யோவான் தன்னுடைய நிருபத்தை எழுதும்போது முதல் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல அவர் இந்த காரியத்தை சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா யோவான் ஒன்று யோவான் ஐந்து பதினாலுல, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். என்ன தைரியம் ஜெபத்துல நமக்கு உண்டாயிருக்கு அப்படின்னு சொன்னா, என் ஜெபத்தை அவர் கேட்கிறார், செவி கொடுக்கிறார், அவர் ரிஜெக்ட் பண்ணல, என் ஜெபத்தை கேட்கிறார் என்கிறதான அந்த ஒரு நம்பிக்கை காணப்படுதுங்க. ஏன் தெரியுமா, நான் வந்து அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிறேன் அப்படின்றதான காரியம் தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உந்துதலை கொடுக்கிறது, அல்லது that's that gives me confidence கர்த்தருடைய சமூகத்திலே வருகிறதற்கும் தொடர்ந்து இன்னும் சந்திக்கப்படாத காரியங்களுக்கும் ஜெபிக்கிறதற்கும் எதுதான் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குதுன்னா, நான் அவருடைய சித்தத்தின்படி கேட்கிறேன் என்று தேவனுடைய வசனம் என்னோடு கூட பேசுகிறது பாருங்க, அது ஒரு உந்துதலை கொடுக்கிறது என்று சொல்லி யோவான் தன்னுடைய நிருபத்துல பேசுறார். அப்ப தேவன் கொடுக்க சித்தம் இல்லாததை பெற்றுக்கொள்ள விரும்புகிறது வந்து பாத்தீங்கன்னா பிரயோஜனமற்றது. தேவனுடைய கொடுக்க சித்தம் இல்லை அப்படின்றதான ஒரு காரியம் வேத வசனத்தின்படி நாம் அறிவோமானால் அதை நாம் இச்சிக்கிறதும் விரும்புகிறதும் அதற்காய் ஜெபிக்கிறதும் பிரயோஜனமற்றதான காரியமாயிருக்கிறது. உங்களுடைய விண்ணப்பங்கள் தேவனுடைய சித்தத்திற்கு உட்பட்ட விண்ணப்பங்களா என்று நீங்க தான் சோதித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஜெபிக்கிறோம், ஜெபிக்காதவர்களே கிடையாது. ஜெபிக்கிற நேரங்கள் குறைந்திருக்கலாம், ஜெபிக்கிறதான அந்த அறிவு பார்த்தீங்கன்னா வித்தியாசப்படலாம். ஆனாலும் ஜெபிக்கிறவர்களாய் தான் எல்லாருமே காணப்படுறோம். அப்போ உங்களுடைய ஜெபங்கள் விண்ணப்பங்கள் தேவனுடைய சித்தத்திற்கு உட்பட்டவைகளா என்று வசனத்தின்படி என்ன பண்ணுங்க, நீங்க சோதித்து பாருங்க. உங்களுக்கு என்ன கான்பிடன்ஸ் இந்த ஜெபத்தை நீங்க நடத்தினதுக்கு? நான் வைக்கிறதான பாயிண்ட் எல்லாம் தேவனுடைய சித்தத்திற்கு உட்பட்டது, அவர் என்னுடைய ஜெபத்தெல்லாம் கேட்கிறார் என்கிறதான அந்த தைரியத்தில் தான் என்ன பண்றீங்க, நீங்க அந்த ஜெபத்தை லீட் பண்ணி பாயிண்ட்ஸ் வைக்கிறீங்க இல்லையா? அப்ப இது நமக்கு தைரியத்தை கொடுக்கிறதான ஒரு காரியம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கேளுங்கள். கேட்பதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் தேவனுடைய சித்தத்தின்படி எவ்வளவோ உண்டு. அவைகளை பெற்றுக்கொள்ள கேட்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றுக்கொள்வதற்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதான காரியங்கள் வேதத்திலே ஏராளமாய் காணப்படுகிறது. ஆனால் அவைகளிலே நம்முடைய ஜெப நேரங்களில நேரங்களை நம்ம ஒதுக்குகிறோமா என்று சொல்லி நாம தான் என்ன பண்ணணும், ஆராய்ந்து பார்க்கணும். Read the words completely, முழுவதுமாக வாசிக்கலாம். இரண்டாவது பகுதியை தான் வாசித்தோம். ஆனால் யோவான் பதினாறு இருபத்தி நாலு முழுவதுமே வாசிக்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் அப்படி சொல்றார். நம்ம அவருடைய நாமத்துல தானே கேட்கிறோம், தொடர்ந்து அவருடைய நாமத்தில் தானே கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருவேளை சொல்லக்கூடும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் அவருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒருவேளை அவர் வந்து முக்கியமா படுத்துகிறதான காரியங்கள் இல்லாதபடி இரண்டாம் பட்சமாக நான் காரியங்கள்ல அதிக நேரத்தை செலவழிக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன அப்படி சொன்னா, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே, அதாவது நான் எதிர்பார்க்கிற மாதிரி நீங்க கேட்கல, நீங்க கேட்க வேண்டிய காரியங்கள் ஒருவேளை நினைக்கலாம், I am completely satisfied, எல்லாமே எனக்கு கிடைத்திருக்கிறது, இன்னும் எனக்கு கேட்க வேண்டியதான காரியங்கள் ஒன்றும் இல்லை என்று நினைக்கலாம். ஆனால் நிறைய காரியங்கள் இன்னும் கேட்க வேண்டி இருக்கிறது. நம்புறீங்களா இல்லையா? வேதத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் நமக்காக வாக்குத்தத்தம் பண்ணினதான காரியங்களும் நாம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிற காரியங்களும் நிச்சயமாக ஏராளமா உண்டு. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஜெபத்துல அதிக நேரத்தையும் முக்கியத்துவத்தையும் வாஞ்சியும் அதிலே காண்பிக்கிறோமா என்று சொல்லி என்ன பண்ணணும், கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் தவறாக இருக்கிறதா அப்படின்னு நான் சொல்லவில்லை. ஜெபம் வந்து பாத்தீங்கன்னா சரியா தான் இருக்கு, தேவனுடைய சித்தத்தின்படி தான் இருக்கு. ஆனாலும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்க சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி கேளுங்க அப்படி சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள், மன்னிப்பை பெற விரும்பி வேண்டுதல் செய்கிறவர்கள் எத்தனை பேர்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இன்னும் தேவனிடத்துல நான் அந்த காரியத்துக்கு மன்னிப்பை பெறவே இல்லை அப்படின்ட்டு மனதிலே இருந்தாலும் மன்னிப்பை பெற விரும்பி ஆண்டவரிடத்துல கேட்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? சிந்தித்து பாருங்க. ஆத்தும ரட்சிப்பு எவ்வளவு, நம்முடைய ஆத்துமா எவ்வளவு முக்கியம் அப்படின்னு தெரியும். பரலோக ராஜ்யத்துக்குள்ள எல்லாரும் போகணும்னு தெரியும். ஆனா அந்த ஆத்தும ரட்சிப்பை நாடி விண்ணப்பம் செய்கிறவர்கள் எத்தனை பேர் காணப்படுறாங்க? தேவ ஆவியின் நிறைவை, இது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான காரியம் தானே. அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவருடைய ஆவி என்ன பண்றார்? ஆண்டவர் நமக்கு தரார், பெற்றிருக்கிறோம். ஆனா இந்த தேவ ஆவியினுடைய நிறைவை நம்ம பெற விரும்பி ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கிறவர்கள் எத்தனை பேரு வந்து கிறிஸ்தவர்களாய் காணப்படுறவர்களே தான் கேட்கிறேன். எத்தனை பேர் இருக்காங்க? சிந்தித்து பாருங்க. இவைகளெல்லாம் நான் ஏற்கனவே கேட்டு ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறவர்களுக்கு சில காரியங்களை நான் கேட்கிறேன். நற்கிரியைகளை செய்ய நம்மை புது சிருஷ்டியாக மாற்றினார் அப்படின்னு வேதத்துல வாசிக்கிறோம் எபேசியர்ல. இப்ப நற்கிரியை செய்ய என்னை புது சிருஷ்டியாக படைத்திருக்கிறாரே, ஆனாலும் நற்கிரியைகளை செய்ய கடினமாக இருக்கிறதே, உண்மையா இல்லையா? நற்கிரியைகளை தொடர்ந்து செய்கிறதற்கு கடினமாக அது காணப்படுது அல்லவா? உதவி செய்யும் என்று உண்மையாகவே ஜெபம் செய்கிறவர்கள் எத்தனை பேர்? பவுல் சொல்லுகிறாரு, எனக்கு இதை செய்யறதுக்கு பிரியமா இருக்கு, ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா நான் செய்கிறதற்கு கஷ்டப்படுறேன், இதை செய்யணும் அப்படின்னு எனக்கு விருப்பம் உண்டு, ஆனால் செய்கிறதோ முடியல அப்படின்றார். என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அந்த பழைய சுபாவத்தை குறித்து அவர் பேசும்போது அது எவ்வளவு தடையாய் காணப்படுது எனக்கு அப்படின்றத அவர் ஓப்பனா பேசுறார். ஓப்பனா அவர் பேசுறார். அப்ப நற்கிரியைகளை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும், செய்யணும்னு விருப்பமும் எனக்கு உண்டு. ஆண்டவர் இப்படியாக என்னை எப்படியாக உருவாக்கி இருக்கிறார், திரும்பவும் சிருஷ்டித்து இருக்கிறார் என்பது தெரியும். ஆனால் நற்கிரியைகளை செய்யறதுக்கு கடினமா இருக்குது அப்படின்னு புரியுது. உதவி செய்யும் என்று கதறுகிறோமா நம்ம கர்த்தருடைய சமூகத்துல? இதெல்லாம் கேட்க வேண்டிய காரியங்களா இருக்குல்ல. பரிசுத்தமாக வாழ விருப்பம் உண்டு. பரிசுத்தமா வாழறதுக்கு விருப்பம் வந்து எல்லாருக்கும் இருக்கா இல்லையா? பாவம் செய்கிற மனுஷனுக்கு கூட பரிசுத்தமாய் தான் வாழ வேண்டும் என்கிற விருப்பம் உள்ளத்தின் ஆழத்துல என்ன பண்ணும்? அவனுக்கு காணப்படும். நல்லவனா இருக்கணும், நம்ம நம்மளையும் நல்லவன்னு சொல்லணும் அப்படின்னு விரும்புவான் இல்லையா? பரிசுத்தமாய் வாழ விருப்பம் உண்டு, ஆனா வாழவோ முடிகிறது இல்லை என்கிற தன் இயலாமையை உணர்ந்து கர்த்தருடைய உதவியை நாடி மன்றாடுகிறவர்கள் எத்தனை பேர்? நமக்கு ஒரு காரியம் வேணும்னா அதற்காக என்ன பண்ணுவோம்? கர்த்தருடைய சமூகத்துல காலில் கதறுகிறவர்களாய் காணப்படுவோம் விழுந்து. ஆனால் அதே நேரத்துல இது முக்கியமான காரியம் என்று ஆண்டவர் சொல்றார் அல்லவா, என்னால முடியல, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? நீர் என்னை உம் சித்தம் போல வணைந்திரும் என்று உருக்கமாக ஜெபிப்பவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஜெபத்தை முடிச்சிட்டு கடைசியில சிம்பிளா என்ன பண்ணுவோம்? உம்முடைய சித்தத்தின்படி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஜெபத்தை ஸ்லைட்டா முடிச்சுட்டு போவோம். ஆனால் இயேசு Christ வுடைய ஜெபத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான காரியமே அதுதான் காணப்பட்டது. என்ன அப்படின்னு சொன்னா, மனுஷனாக என்னுடைய சித்தம் அல்ல, தேவனாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிறதான வாஞ்சை அவருடைய ஜெபத்துல வந்து காணப்பட்டதை நீங்க பார்ப்பீங்க. அப்ப நமக்கு இது தெரியும் இல்ல. அப்ப உம்முடைய சித்தம் போல நீங்க என்னை வணைந்துடுறதுக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன், எப்படியா நீங்க வணைங்க ஆண்டவரே அப்படின்னா நம்மள அந்த ஜெபம் எப்படி காணப்படணும் ஆண்டவருடைய சமூகத்துல? அப்படி வாஞ்சியா கேட்கிறவங்க எத்தனை பேரு இருக்காங்க? அதாவது ரட்சிக்கப்பட்டு தேவாவியை பெற்றவர்கள், இன்னும் தேவாவியினாலே நிறையப்படுகிறவர்கள் கூட அப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறாங்களா? நம்ம தான் ஆராய்ந்து பார்ப்போம், சிந்தித்து பாருங்க. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று அவர் சொல்லியிருக்கார். நமக்கு தெரியும், ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல இருக்கு. என் நினைவுகள் உமக்கு பிரியமானதாக இருப்பதாக என்றும், நீர் தந்த இந்த வாழ்க்கையில் நான் நடப்பதற்கு உம்முடைய வழி இன்னதென்று எனக்கு வெளிப்படுத்தும், அந்த வழியில நான் நடக்கிறேன் என்று உண்மையாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்கிறவங்க எத்தனை பேர்? இதெல்லாம் ஜெபம் தானே, ஜெப பாயிண்ட்ஸ் தானே. ஆனா இதெல்லாம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தனி ஜெபத்துல கேட்கிறேன். தனி ஜெபத்துல இந்த காரியங்களுக்காக நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறவங்க நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தவர்கள் கூட கம்மியா தானே இருக்கிறாங்க. இப்ப நம்முடைய ஜெபங்கள்லாம் எப்படிதான் காணப்படுது? ரொம்ப சிம்பிளா இரண்டாம் தரமான காரியங்களுக்கு எது நமக்கு பெரிதாய் தோணுகிறதோ அந்த காரியங்கள் ஆண்டவருக்கு முன்பாக பெரிதாக இல்லாம இருக்கலாம் இல்லையா? அப்படிதானே உண்மை. அப்ப என் நாமத்தினாலே நீங்கள் எதையும் கேட்கவில்லை, கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி நீங்க கேளுங்க, பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு அவர் சொல்லுகிறதுல ஒரு கருத்து அடங்கி இருக்கிறது. ஒன்னாம் தேதி காரியத்தை குறித்து பார்க்கலாம். அப்ப பெற்றுக்கொள்ள ஏராளம் உண்டு, வாக்குத்தத்தம் பண்ணின அநேக காரியங்கள் வேதத்திலே உண்டு. இது என்னுடைய சித்தம், உனக்கு கொடுக்க எனக்கு விருப்பம் என்று ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள் உண்டு. அப்ப பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கேளுங்கள், வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கண்களை மூடுவோமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே விசுவாசத்தை துவக்கினீர். நீர் என்னார் என்பதை எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுத்தீங்க. நீர்தான் கர்த்தாவே எங்களை உண்டாக்கின எங்கள் தெய்வம், எங்களுடைய தகப்பன் என்று சொல்லி ஆண்டவரை நீங்க சொல்லி கொடுத்தீங்க. உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தி உம்முடைய நாமத்தினாலே கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நீங்க சொல்லி கொடுத்தீங்க. ஆனால் இங்க நாங்க வாசிக்கிறோம், நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், கேளுங்கள், நான் விரும்புகிறதான காரியத்தை கேளுங்க என்று சொல்லி இந்த நாளில் ஆண்டவர் உணர்த்தினபடினாலே உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொன்ன வார்த்தையை இந்த நாளில் எனக்கு மனதில வாய்த்து ஆண்டவரை சோர்ந்து போகாதபடி, இது கர்த்தருடைய சித்தத்தின்படியான காரியம், என்னை ஆசீர்வதிப்பது என் தேவனுக்கு பிரியமான காரியம், ஆனபடினால் தான் இப்படிப்பட்டதான வாக்குத்தத்தங்களை எனக்காய் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் நம்ப செய்ததான வார்த்தைகளை பிடித்து கொண்டு இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறதற்கு எங்களுக்கு உதவி செய்வீராக உம்முடைய நாமத்தினாலே. அப்படியாக ஆண்டவரே, உம்முடைய விருப்பத்திற்கும் எண்ணங்களுக்கும் யோசனைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவரே அவைகளை நீர் சந்தித்து ஆண்டவரே நாங்கள் கலிகூற பண்ணுவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, பூரணமாய் அதை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, விடுதலையாகாத பகுதிகளிலே எங்களுடைய வாழ்க்கையில விடுதலை ஆண்டவர் கட்டளையிடுவீராக. சிறையிருப்பை ஆண்டவர் தாமே நீக்குவீராக. இந்த மாசம் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தாவே நீர் அமைத்து கொடுப்பீராக. இன்னும் ஆண்டவரே ஜெபிக்கிறதற்கு அதிகமாய் எங்களுக்கு கற்றுக்கொடும்.
ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டு நீ பதில் கொடுக்கிறதை ஆண்டவரே நாங்கள் கண்டு சந்தோஷப்பட்டு இன்னும் ஜெபிக்கிறதற்கு உற்சாகப்பட உதவி செய். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். God bless you.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.